அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
ஐயா, மனிதர்களில் ரோகி, போகி, யோகி இப்படி மூணு விதமான மனிதர்கள் இருக்காங்க. ரோகி போகி ஆகணும்னா எதை கடைப்பிடிக்கணும் ஐயா? போகி யோகி ஆகணும்னா எதை கடைப்பிடிக்கணும் ஐயா?
ஒன்றை பிடிச்சா எல்லாமே மாறலாம்.
ஐயா
நான் யோகி, நீ போகி.
ஐயா ஓகே
ஏன்னா எனக்கு கல்யாணம் ஆகி ஐம்பத்தோராவது வருஷம் நடக்குது.
ஐயா
நான் இது வரைக்கும் என் பொண்டாட்டியை தூக்கி வண்டியில் சுமந்ததே கிடையாது. ஆனால் நீ கல்யாணம் ஆகி மூணு வருஷம் கூட அவளை இன்னும் மூட்டை கட்டின்னு சுமந்துன்னுக்கிற, அப்போ நீ போகி.
போகி.
நான் அந்த பொண்டாட்டின்றது வீட்டோடு இருக்கணும், என் கூட தெரியக்கூடாது. அவங்க வந்த வழியை பார்த்து அவங்க போட்டோம், நான் வந்த வழியை பார்த்து நான் போகிறேன்னு போகிறேன். அதனால் நான் யோகியாக இருக்கிறேன். நீ போகியை பாடணும்னா ஒன்றே ஒன்றை பிடிக்கணும், உன் பொண்டாட்டியை மறக்கணும், கடவுளை நினைக்கணும்.
சிறப்பான விஷயம் ஐயா. அதே மாதிரி ஐயாவுடைய வீடியோவில் பார்த்தேன், மகாபாரதத்தில் ஐயா ஒரு விளக்கம் கொடுக்கும்போது கர்ணனை வீரனாகவும் தர்மவானாகவும் நிறைய பேர் பேசியிருக்காங்க. இதில் திரைப்படங்கள் எடுத்திருக்காங்க, பல கதைகள் அங்கங்கே பேசியிருக்காங்க ஐயா. ஆனால் ஐயாவுடைய அந்த பேச்சை கேட்கும்போது அதுக்குள்ளே இதுவரைக்கும் யாரும் சொல்லாத மிகப்பெரிய சிறப்பை பார்க்க முடிஞ்சுது ஐயா. அதாவது அர்ஜுனனுக்கும் கர்ணனுக்கும் போர் நடந்தப்போ ஐயா சொன்ன விஷயந்தான் ஐயா. அர்ஜுனன் அடித்த அம்பால கர்ணனுடைய ரதம் வந்து இருபது தூரம் இருபது அடி தூரம் பின்னால் போச்சு. அதே கர்ணன் அடித்த அம்பால வந்து அர்ஜுனனுடைய ரதம் பத்தடி தான் போச்சு. அதை கர்ணன் பாராட்டும் போது அர்ஜுனன் கர்ணனை திட்டும் கர்ணனை திட்டுனதாகவும் கண்ணன் அதுக்கு ஒரு விளக்கம் கொடுத்தவும் ஐயா சொன்னதை நான் இது வரைக்கும் எங்கேயும் கேட்காத ஒரு விளக்கம் ஐயா. அதை கேட்கும்போது கர்ணன் மேலே அளவுக்கு அதிகமான ஒரு பிரியமும் வருது
நான் ஆரம்பத்திலேருந்தே சொல்கிறேன், மகாபாரதத்தில் பீஷ்மர், துரோணர், கர்ணன் இவங்க மூணு பேரும் மாவீரர்கள்.
ஐயா. ஐயா ஐயா
அர்ஜுனெல்லாம் வீரனே கிடையாது, கோழை.
கோழை.
அர்ஜுனனை வில்லாளி, பெரிய வீரன்லாம் புகழது நாடு.
ஐயா
ஏன்னா எப்பவுமே இந்த பழக்கம், மக்களுடைய பழக்கம் எப்படின்னா போலியை புகழ்ந்து உண்மையை மறைச்சும் பழக்கப்பட்டு போச்சு.
ஐயா
அதனால் அவனை போய் வில்லாளி இல்லை, கடவுளுன்ற கண்ணன் அங்கே இல்லைன்னா கண்ணனுடைய அர்ஜுனனுடைய தலை எப்போவோ பறந்துருக்கும்.
பறந்துருக்கும்,
ஆனால் அந்த காண்டிபத்தை கர்ணன் கீழே வைக்கலைன்னா அர்ஜுனன் இல்லை கண்ணனே அம்பு விட்டா கூட அதை கொல்ல முடியாது.
கொல்ல முடியாது.
ஐயா.
இல்லையா?
ஆமாய்யா.
அப்படிப்பட்ட வீர மாவீரன். ஆனால் அந்த மூணு பேரும் வீரர்களாக இருந்தாலும் கூட இந்த பீஷ்மர் ஒரு நாடையே கையில் வச்சுன்னு வீரனாக இருந்தார். பெரிய வீரன் தான் அவர்.
ஐயா.
ஆனால் எல்லாரும் பீஷ்மரை அர்ஜுனன் கொன்னுட்டாங்க. எங்கே கொன்னான் அர்ஜுனன்? எப்போ கொன்னான் அர்ஜுனன்?
ஆ
அர்ஜுன் இப்போ பீஷ்மர் சொல்கிறாரு, நான் இந்த உலகத்தையே அழிப்பண்டா இப்போ அப்படின்றார். அர்ஜுனன் அம்பு விட்டு விட்டு பார்க்குறான், ஒன்றும் பண்ண முடியல, ஆயிரக்கணக்கான ஜனம் சாவுது இவன் பக்கம்.
ஐயா.
அப்போ கண்ணனே இறங்கி வந்து யாரும் உன்னை கொல்ல முடியாது, நான் கொல்ல முடியும்னு கண்ணன் தான் கொல்றாங்க பீஷ்மரை.
ஐயா. ஆ ஆ
மரணத்தை நீ ஏற்றுக்கணும். ஏன்னா பீஷ்மருக்கு மரணம் அவர் எப்போ விரும்புகிறாரோ அப்போ தான் அவருக்கு மரணம்.
ஆ
மற்றவங்களால மரணத்தை கொடுக்க முடியாது.
ஐயா.
அதனால் நீ மரணத்தை ஏற்றுக்கணும்னு கண்ணன் இறங்கி வந்து தே தேர்னுடைய சக்கரத்தை ஏற்றுக்கணும், என்னால் உன்னை கொல்ல முடியும் அப்படின்னு வரும்போது தான் அந்த எல்லா ஆயுதத்தையும் கீழே போட்டுட்டு பீஷ்மர் தனித்து நிற்கிறார். பீஷ்மரை கொல்றதுக்கு இன்னொரு க கதையும் உண்டு. சிகிண்டி.
செகண்ட் ஆமாம்.
எந்த ஒரு பெண்ணும் எதிர நின்னா அவர் வில்லு எடுக்க மாட்டார். அப்போ இவனுங்க எவ்வளோ பெரிய கோழைகளாக இருந்திருக்கணும்னு பார்த்துக்கோ. ஒரு வீரனை எதிர்க்கணும்னா வீரம் இருந்திருக்கணும்.
கண்டிப்பாக.
ஆனால் ஒரு பெண்ணை எடுத்துன்னு வந்து அந்த தேரில் நிறுத்திக்கின்னு ஒரு வீரனை வில்லு எடுக்க முடியாத பண்ணி கோழைத்தனம் பண்ணி கொன்னானுங்க பீஷ்மரை.
லக்ஷ்மி
இவன் வீரனா? சிந்திச்சுப்பார், உண்மையை யோசித்துப்பார், அப்பதான் தெரியும்.
இல்லை.
கதையை படிச்சுட்டு பேசிட கூடாது. அதே மாதிரி துரோணர் துருபத நாட்டினுடைய மன்னன் கிட்ட போர் புரிஞ்சு பாதி லேண்டை இவர் எடுத்துக்கினார்.
ஐயா.
அசோத்தாமன்னனுக்கு அதை எழுதுறார் தன்னுடைய பிள்ளைக்கு, நீ ஆட்சி நடத்துறானிட்டு, இல்லையா?
ஆமாம்.
ஆனால் துரோணரை அர்ஜுனன் கொன்னுட்டான் அப்படின்னு கதை. துரோணரை அர்ஜுனன் எப்படி கொல்ல முடியும்? கொல்ல முடியுமா? கொல்ல முடியாதா? கொன்னானா? இல்லை,
இல்லை.
இல்லையா?
ஆமாய்யா.
அப்போ துரோணரை கொன்னதும் அதே மாதிரி கிருஷ்ணன் இறங்கி வந்து, நீ செய்ததெல்லாம் உன் பிள்ளைக்கு ஞானத்தை ஊட்டணும்டா, ஆசையை ஊட்டிட்ட, ஆசையால உன் புள்ள தீயவன் கூட சேர்ந்துட்டான், அந்த உன் பிள்ளையினுடைய பாசத்துக்காக நீயும் போய் தீயவன் கூட சேர்ந்த, அப்போ உன்னுடைய ஞானம் எங்க இருக்குது உனக்கு அப்படின்னு கண்ணன் அறிவுரை சொல்லி அந்த பீஷ்மரை எல்லாத்தையும் இழக்க வச்சு மரணத்தை நான் ஏத்துக்கிறேன் அப்படின்னு பீஷ்மர் உட்காரும்போது துருபதனுடைய புள்ள துஷ்டதீமன் வந்து கழுத்தை வெட்டுறான்.
ஐயா. ஐயா. ம் ம்.
அங்கேயும் அர்ஜுனன் கொல்லலை.
கொல்லலை.
அர்ஜுனன் கொன்னான் அர்ஜுனன் கொன்னான்னு கதை சொல்லி ஏமாத்தி நிற்பானுங்க.
ஆ
அதே மாதிரி கர்ணன் ஒரு பெரிய வீரன், போர்க்களத்தில் நின்னா அர்ஜுனன் அம்பு விடுறான், இவனும் அம்பு விடுறான்.
வீரன். ஐயா.
அர்ஜுனனுடைய அம்பு வந்து கண்ண கர்ணனுடைய தேரு நூறு அடி போகுது.
ஆ
ஆனா அதே தேரை வந்து கர்ணன் அடிக்கிறான், தேர் பத்தடி போகுது.
ஐயா. ஐயா.
கண்ணன் பாராட்டுறான், இப்படி ஒரு மாவீரனடா அப்படின்ட்டு. அதை தாங்கிக்க முடியல அர்ஜுனனால. அப்ப அவன் கேட்கறான், நான் அடிச்ச அம்பா நூறு அடி போச்சு, கர்ணன் அடிச்ச அம்பு பத்தடி தானையா போச்சு, இது போய் அவனை புகழ் என்ன புகழாதேன்னு அர்ஜுனன் கேட்கறான்.
ம்.
அப்ப கண்ணன் சொல்றான், அவனுடைய தேரோட்டி சாதாரண மனிதன், ஆனா உனக்கு தேரோட்டியா இருக்கிறவன் கடவுள்.
மணி. கண்ணன்,
அதே மாதிரி உன்னுடைய கொடியில இருக்கிறவன் பலசாலி வாயு புத்திரன்,
அனுமன்.
அவனுடைய பலம் வந்து இங்க அப்படியே ஆணித்தரமா நிக்குது.
ம்.
என்னையும் மீறி அந்த பலசாலி மீறி பத்தடி இந்த தேரு போதுனா அவன் எவ்வளவு பெரிய பலவானா இருக்கணும்டா, எவ்வளவு பெரிய தர்மசாலியா இருக்கணும்டான்னு கண்ணன் சொல்றான்.
உண்மை.
அப்படிப்பட்ட அர்ஜுனனை நேருக்கு நேர் நின்று சண்டை போடலை.
போற
ஆனா கர்ணன் எதிர்பார்த்ததெல்லாம் வாழ்க்கையில என்ன, அவனுக்கு ஒரு மரியாதை.
நிறைய.
அந்த மரியாதை கிடைக்காததால அவன் போராட்டங்கள்ல இறங்கிட்டான். அந்த மரியாதை கெட்டவனோ நல்லவனோ துரியோதனன். ஆனா இவனுக்கு இந்த மரியாதையை கொடுத்து ஒரு நாட்டை எழுதி வைத்து அந்த மன்னனாக்கி காட்டுறான் அவன்.
ஆ.
அந்த நன்றி கடனுக்காக அவன் கடைசி வரைக்கும் அவன் உயிரையே விடுறான்.
ம்.
ஆனால் அந்த உயிரை விடும்போது கூட ஆறிலையும் சாவு நூறிலையும் சாவு அப்படின்னு ஒரு பழமொழி பேசுவாங்க.
ஆமாம்.
ஆறுன்னா பஞ்சபாண்டவர்கள் ஆறு,
ஆறு.
நூறுன்னா ப இவங்க துரியோதன குரூப்பு நூறு.
கௌரவ கௌரவர்கள்.
இதுலேயும் சாவு நடக்கலாம், அதுலேயும் சாவு நடக்கலாம். ஆனால் மிச்சம் அஞ்சு பேருக்கு துரோ இவங்க குந்திக்கு பிள்ளைங்களா இருப்பாங்க அப்படின்னு கர்ணன் வாக்கு கொடுக்குறான்.
ஐயா.
சண்டை நடக்க போது போர்க்களம்.
ஐயா,
கண்ணன் ஏன் தாயை குந்தியை அனுப்பணும் கர்ணங்கிட்ட? சதி இல்லையா இது?
அந்த நாகாஸ்திரத்தை
சதி இல்லையா இது?
கண்டிப்பாக சதிதான் ஐயா.
அப்போ இந்த சதியை பண்ணி அந்த தாய்கிட்ட சொல்றா, ஒரு தாய் வைத்த பிள்ளைங்க, நீ ஒரு முறை தான் ஒருத்தனை தான் கொல்லணும், இல்லைன்னா பீமன் சகாதேவன் அர்ஜுனன் தர்ம எல்லாரையும் கொண்டு இருப்பான் கர்ணன்.
ம். கர்ணன்
ஏன்னா கர்ணனை எதிர்த்து நிற்கிற அளவுக்கு இவங்க நாலு பேருக்கும் திறன் கிடையாது.
கிடையாது.
அப்படிப்பட்டவனை சூழ்ச்சி பண்ணி நீ மூணு நாலு பேரையும் தோக்காட்சி தெத்தி விட்டுறான், நான் கொல்ல மாட்டேன் போங்கடா அப்படின்னு. நான் கொல்ல வேண்டியது என்னுடைய குறிக்கோள் அர்ஜுனன் மட்டும்தான். அந்த அர்ஜுனனை மட்டும் நான் கொல்லுவேன், மீதி நாலு பேரையும் கொல்ல மாட்டேன்னு சபதம் பண்றான் தாய்கிட்ட.
ஐயா.
அதனால இந்த நாலு பேர் தப்பிச்சான், இல்லைன்னா கர்ணங்கிட்ட நாலு பேரும் படுக்கையில் இருந்திருப்பான். அப்படிப்பட்ட மாவீரன் கர்ணன்.
கர்ணன்.
இவனுக்கு பீஷ்மருக்கு ஒரு நாடு துணை இருந்தது.
ஐயா.
அந்த நாட்டுக்குள்ள ஆசிரியராக போந்தால பி துரோணருக்கு துணை இருந்தது.
இருங்க
ஆனா கர்ணனுக்கு யார் துணை? அவன் பிறப்பிலிருந்து இறப்பு வரைக்கும் அவன் துணை இல்லாத தனித்து வாழ்ந்த மாவீரன் அவன். அதே நேரத்தில் அவனுக்கு ஈக்குவலான தர்மவான் யாரும் மகாபாரதத்திலே கிடையாது. ஆனா அப்படிப்பட்ட கர்ணனை எதிர்த்து சண்டை போட அர்ஜுனனை எதிர்த்து சண்டை போடணும்.
ஐயா.
ஆனா கர்ணன் என்ன பண்றான்? தேரை இங்க ஓட்டு அங்க ஓட்டு அங்க ஓட்டுன்னு அலகழிக்கிறான்.
ஐயா.
அலகழிக்கும் போது கர்ணனுடைய தேர் என்ன வந்து தே சேத்துல மாட்டிக்குது.
ஐயா.
அப்ப சல்லியன் அந்த தேரை தூக்குடான்னா தேரை தூக்குறது என் வேலையில, ஓட்டுறது தான் என் வேலைன்றான் சல்லியன் தேரோட்டி.
ஐயா.
அதனால இவன் தேரோட்டி புள்ளையா வளர்ந்ததால அந்த தேரை தூக்கும் போது கர்ணன் கண்ணன் சொல்றான், இப்பதான்டா அவனை அடிக்க முடியும், இப்ப தவற விட்டு அவன் வில்ல கையில எடுத்துட்டான்னா உன்னால் அடிக்க முடியாது, இப்ப அடிச்சிடறான்றான்.
சரி. அடிக்கணும்
அப்போ சதி பண்ணியே கொன்னானுங்களே தவிர நேரடியா நின்று போராட்டம் போராடி யாரையும் அர்ஜுனன் கொன்ன சரித்திரமே இல்லை.
இல்லை.
ஆனா அர்ஜுனனை பெரிய வீரனா சித்தரிச்சிட்டாங்க.
சரி சார்.
ஆனா உண்மையான வீரன் மகாபாரதத்துல கர்ணன், உண்மையான வீரன் துரோணர், உண்மையான வீரன் பீஷ்மர்.
கர்ணன், பீஷ்மர்.
இவங்க மூணு பேர் தான் உண்மையான வீரர்கள்.
ஐயா.
இந்த வீரர்களை இந்த புகழ இந்த மக்கள்.
ஐயா.
ஆனா பேடித்தனமா இருந்த கண்ணன் கூட கடவுளை பாதுகாப்பா வச்சுக்கின்னு போராடினவனை புகழ்ந்து இருக்குது இந்த உலகம்.
ம்.
ஏன்னா பொய்யை புகழற உலகம் இது, மெய்யை புறக்கணிக்கிற உலகம் இது.
ஹலோ
அதனால ஆதியில் ஐயாயிரத்தி நானூறு வருஷத்துக்கு முன்ன நடந்த மகாபாரதம் அன்னைக்கே இந்த பொய் புரட்டு ஏற்பட்டு போச்சு.
ஆரம்பிச்சிருச்சு.
நல்ல காலம் பிறந்துடுச்சு நமக்கு, நல்ல காலம் பிறந்துடுச்சு நமக்கு. பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்த பெருமானின் ஆசியாலே, பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்த பெருமானின் ஆசியாலே நல்ல காலம் பிறந்துடுச்சு நமக்கு, நல்ல காலம் பிறந்துடுச்சு நமக்கு.
நல்ல காலம் பிறந்திடுச்சு நமக்கு, நல்ல காலம் பிறந்திடுச்சு நமக்கு.
தேடி வந்தோம் உள்ளத்திலே திருப்பம் வந்தது, கூடி வந்தோம் குடும்பத்திலே குறைகள் தீர்ந்தது. தேடி வந்தோம் உள்ளத்திலே திருப்பம் வந்தது, கூடி வந்தோம் குடும்பத்திலே குறைகள் தீர்ந்தது. நாடி வந்தோம் சாமியினை நன்மைகளும் வந்தது, நாடி வந்தோம் சாமியினை நன்மைகளும் வந்தது. கோடி காலம் தவம் இருந்த பலனும் கிடைத்தது, கோடி காலம் தவம் இருந்த பலனும் கிடைத்தது. பூமி எங்கும் சுத்துதுங்க சாமியோட பேச்சு, போலி வாக்கம் பற்றி தாங்க உலகம் முழுக்க பேச்சு.
வாங்க வாங்க பக்தர்களே போலி வாக்கம் வாங்க, வாங்க வாங்க சாமியிடம் ஆசி வாங்க வாங்க.
நல்ல காலம் பிறந்துடுச்சு நமக்கு,
நல்ல காலம் பிறந்துடுச்சு நமக்கு.
ஜாதி மத பேதமின்றி ஜனங்கள் சேருது, ஜானு ஏறி முழம் சறுக்கும் வாழ்க்கை மாறுது. ஜாதி மத பேதமின்றி ஜனங்கள் சேருது, ஜானு ஏறி முழம் சறுக்கும் வாழ்க்கை மாறுது. புரியாத புதிருக்கெல்லாம் விடையும் கிடைக்குது, புரியாத புதிருக்கெல்லாம் விடையும் கிடைக்குது. போலிவாக்கம் போய் வந்தா அருளும் கிடைக்குது, போலிவாக்கம் போய் வந்தா அருளும் கிடைக்குது. ஜெகம் புகழும் பிரம்மஸ்ரீயாம் நித்தியானந்த சாமி, அகையிருளை அருள் ஒளியால் நீக்கிவிட்ட சாமி.
வாங்க வாங்க பக்தர்களே போலி வாக்கம் வாங்க, வாங்க வாங்க சாமியிடம் ஆசி வாங்க வாங்க.
நல்ல காலம் பிறந்துடுச்சு நமக்கு, நல்ல காலம் பிறந்துடுச்சு நமக்கு. பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்த பெருமானின் ஆசியாலே, பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்த பெருமானின் ஆசியாலே.
நல்ல காலம் பிறந்துடுச்சு நமக்கு, நல்ல காலம் பிறந்துடுச்சு நமக்கு.
போலிவாக்கம் சன்னதிக்கு போய் வருவோம் வாங்க. போலிவாக்கம் சன்னதிக்கு போய் வருவோம் வாங்க. அங்க போறவங்க எல்லாருக்கும் நல்ல காலம் தாங்க. அங்க போறவங்க எல்லாருக்கும் நல்ல காலம் தாங்க. நித்யானந்த சாமிகளின் ஆசையினை வாங்க. நித்யானந்த சாமிகளின் ஆசையினை வாங்க. நித்தம் நித்தம் ஆனந்தமே வாழ்க்கையிலே தாங்க. நித்தம் நித்தம் ஆனந்தமே வாழ்க்கையிலே தாங்க. போலிவாக்கம் சன்னதிக்கு போய் வருவோம் வாங்க. போலிவாக்கம் சன்னதிக்கு போய் வருவோம் வாங்க. ஜாதி மதம் பார்த்திடாம தொட்டு தீட்சை தருவார். ஜனன மரண ரகசியத்தை தத்துவமாய் பொழிவார். ஜாதி மதம் பார்த்திடாம தொட்டு தீட்சை.